SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மீண்டும் ஒரு தேர்தல் தீர்மானத்தை வெளியிட்டது அரசாங்கம். புது தும்புத்தடி எதையும் கூட்டாது, அனுரவை கடுமையாக விமர்சித்த சுமந்திரன். யாழ் நல்லூரில் சட்டத்தரணி வீட்டில் நடந்த சம்பவம், சிக்கிய பணிப்பெண். சந்தையில் மீண்டும் அதிகரித்தது முட்டையின் விலை. விகாரையின் மலசல கூடத்தில் இருந்து கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் மாணவனின் சடலம். மருத்துவமனை மீது தாக்குதல், 6 பேர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கண்டியில் வைத்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த தீர்மானம் குறித்து அறிவித்துள்ளார். மேலும் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவில் நடத்த ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். அத்துடன் 2 வருடங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்களில் சில வேட்பாளர்கள் உயிரிழந்ததுடன் சிலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதா இல்லையா என்பது தொடர்பில் ஏனைய கட்சிகளுடன் கலந்தாலோசித்த பின்னர் தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அடுத்த வருட ஆரம்பத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த திட்டமிட்டிருந்தாலும் திகதிகள் குறித்து இன்னமும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்றும் அமைச்சர் இதன்போது மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசியம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நடவடிக்கைகள் எதுவும் தமிழ் மக்களை திருப்திப்படுத்தாது என்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் குறித்து அவர் மேலும் கூறுகையில், மக்கள் நினைக்கவில்லை அனுர வெல்வார் என்று. ஆனால் தற்போது இதற்கு முன்பு தேர்தலிலும் 3% வாக்கு பெற்ற ஒருவர் தற்போது 42% வாக்கு பெற்றதும் மந்திரவாதி வந்துவிட்டார். இவர் எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பார், இவரிடம் கொடுத்து பார்க்கலாம் என அவர்கள் நினைக்கின்றனர். இந்த நிலையில் அவருக்கு மக்கள் கொஞ்ச காலம் வழங்குவார்கள், மாற்றங்களை கவனிப்பார்கள். அவ்வாறு எந்த மாற்றமும் இல்லாத பட்சத்தில் அவரது பதவியும் பறிக்கப்படும். குறிப்பாக தமிழ் தேசியம் குறித்து அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை மக்கள் கவனிப்பார்கள். ஆனால் அது தமிழ் மக்களுக்கு திருப்தி அளிக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் இது எங்களுக்கான தற்காலிக பின்னடைவை தவிர விரைவில் இந்த புது தும்புத்தடி எதையும் கூட்டித் தள்ளாது என்பதை மக்கள் உணர்வார்கள். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அனுர நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை தானே. ஜனாதிபதி என்னை தொடர்பு கொண்டு இது தொடர்பாக கேட்டபோதும் நான் விளக்கம் அளித்திருந்தேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான நகை மற்றும் பணம் பொருட்களை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பாக இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பெண் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் இல்லாத வேளையில் 40 பவுன் நகைகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் கிளிநொச்சியில் பதுங்கியிருந்த ஒருவரையும் குறித்த வீட்டில் பணியாற்றிய பணிப்பெண்ணையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர்.
சட்டத்தரணி இல்லாத நேரம் தொடர்பாக பிரதான சந்தேக நபருக்கு வீட்டு பணிப்பெண் வழங்கிய தகவலுக்கு அமைய குறித்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கைதான சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாட்டில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக 35 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த முட்டை தற்போது சந்தையில் வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி சிறிய அளவிலான முட்டை 38 ரூபாவிற்கும் சாதாரண அளவிலான முட்டை 40 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை எத்தனால் உற்பத்திக்காக அதிகளவான சோளம் பயன்படுத்துவதால் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் அண்மையில் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் வருடத்திற்கு 50 மெட்ரிக் டன் சோளம் எத்தனால் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதால் கோழி தீவன உற்பத்திக்கு தேவையான சோளத்திற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பொருளாளர் விஜய் அல்விஸ் கூறியுள்ளார். கொழும்பில் விகாரி ஒன்றின் மலசல கூடத்திலிருந்து கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் மாணவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கொழும்பில் உள்ள விகாரையின் மலசல கூடத்தில் கழுத்தை அறுத்துக் கொண்டு உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் படித்துள்ளார். 25 வயதுடைய இந்த மாணவன் அனுராதபுரம் ரம்பவ கெந்தவே கோணகும்பவ பகுதியை சேர்ந்தவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மருதானையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் தொடர்பான நடைமுறை பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள குறித்த மாணவன் கொழும்பு வந்ததாகவும் போலீசார் கூறியுள்ளனர். பயிற்சி முடியும் வரை ஜம்பட்டா வீதியில் உள்ள ஒரு விகாரையின் தங்கும் அறையில் தங்கியிருந்துள்ளார். அங்கு வந்த மாணவர் பொது கழிப்பறைக்கு சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் வெளியே வராதமையினால் விகாரையின் நிர்வாகிகள் விடுதியில் தங்கியிருந்த மற்றவர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். கழிவறை கதவு திறக்காததாலும் உள்ளே இருந்து சத்தம் கேட்காதமையினாலும் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள் அங்கு வந்து கதவை உடைத்தனர். விசாரணையில் அவர் கழுத்தை தானே அறுத்துக் கொண்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கழுத்தை அறுப்பதற்கு பயன்படுத்திய கத்தியும் கழிவறையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கழிவறை கதவு உட்புறம் பூட்டியிருந்தமையினால் மூன்றாம் நபரின் தலையீடு இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் மாணவன் உயிரை மாய்ப்பதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை.
உலகச் செய்திகள்.
காசாவில் உள்ள மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் 5 துணை மருத்துவ பணியாளர்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த தாக்குதலுக்கு உலக சுகாதார அமைப்பும் கண்டனம் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மீண்டும் ஒரு தேர்தல் தீர்மானத்தை வெளியிட்டது அரசாங்கம். புது தும்புத்தடி எதையும் கூட்டாது, அனுரவை கடுமையாக விமர்சித்த சுமந்திரன். யாழ் நல்லூரில் சட்டத்தரணி வீட்டில் நடந்த சம்பவம், சிக்கிய பணிப்பெண். சந்தையில் மீண்டும் அதிகரித்தது முட்டையின் விலை. விகாரையின் மலசல கூடத்தில் இருந்து கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் மாணவனின் சடலம்.
மருத்துவமனை மீது தாக்குதல், 6 பேர் உயிரிழப்பு.